கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. இன்றைய கலியுகத்திலே கணக்கம்பட்டி சித்தராக இருந்து நாடி வருகின்ற மக்களுக்கு கேட்கும் வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சர்க்குருநாதருடைய வணங்கி, என்னுடைய கழுத்திலே இருக்கக்கூடியது பச்சை துண்டை நினைச்சு நீங்கள் ஏதோ என்ற அரசியல்வாதி என்று நினைத்து விடாதீர்கள். ஐயப்பனுக்கு முருகனுக்கெல்லாம் மாலை போட்டோம்னா ஒரு நாற்பத்தி நாள் போட்டிருப்போம். இந்த பச்சை துண்டு கழுத்தில் போட்டோம்னா ஆயுள் காலம் முழுவதும் இருந்தால் ஆயுள் கூடும், அவர் என் கழுத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, நம்ம இன்றைக்கி என்ன தலைப்புக்கு வர்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாலை விதிமுறைகளை கடைபிடித்தால் நம் குடும்பத்துக்கு நன்மை, சாஸ்திரத்தினுடைய விதிமுறைகளை கடைபிடித்தால் நம் தலைமுறைக்கு நன்மை. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சாஸ்திரத்தினுடைய விதிமுறைகளை கடைபிடித்து மகன் பேரன் கொள்ளு பேரன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு கடவுளாக காட்சி கொடுத்தாங்க. நம்மெல்லாம் வந்து இன்னொரு எத்தனை ஆண்டு காலங்கள் வாழ்வோம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியறதில்ல. அந்த அளவுக்கு நம்முடைய நாமளே ஒரு பக்குவம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதற்குத்தான் நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பில் பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. நல்லா பொழைச்சாலும் மக்கள் திட்டுறாங்க, நல்லா பொழைக்கலைனாலும் நீ எல்லாம் ஒரு மனுஷனா, ஜோசியத்தை நம்பி நீ போய் பொழைக்கிறியான்னு திட்டுறாங்க. ஒரு மனுஷன் எப்படி தாங்க பூலோகத்தில் வாழ்றது? அதுக்கு என்ன சொல்றாருன்னா, கற்றவர்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. நான் எம்ஏ முடிச்சிருக்கிறேன், எம்எட் முடிச்சிருக்கிறேன், பிஎஸ்சி முடிச்சிருக்கிறேன், அதெல்லாம் இல்லைங்க. ஜோதிடங்களும் இந்த பன்னிரெண்டு ராசி மண்டலங்கள் இருக்கக்கூடிய காரகத்தன்மையும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் நாம் சரியாக புரிந்து நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம், இன்னைக்கு நமக்கு என்ன வயசு ஆகுது, இன்னைக்கு நம்ம அடுத்தது என்ன எதிர்பார்க்குறோம், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒன்பதாவது கூட்டி எண் ஒன்பது. அப்போ களத்திரகாரகன், பூமிகாரகன், தைரியம், வீரியம், ஆரிய, அதாவது இந்த தன்னுடைய எண்ணங்களை வந்து நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு வருஷம் வரப்போகுது. அந்த வருஷத்துக்குரிய எண்கள் ஒன்பது. நம்ம லக்னத்தில் இருக்கும்போது செவ்வாய் இருந்துச்சா பன்னெண்டு வீட்டுகள் எங்கே இருக்குதுங்கிறத ஜோதிட பெருமக்களுக்கு நன்கு உணர்ந்திருக்கிறீங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கற்றவர்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா, கற்றவர்களுக்கே சென்ற விடம் சிறப்புன்னா கற்றுக் கொடுத்த தங்கப்பாண்டியைக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் படித்த ஒரு மாணவன் இன்னொரு மகானாக மாறிக்கொண்டிருப்பதா இந்த திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய திரு ராஜா சங்கருடைய குடும்பத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரியதாக்கி, நம்ம ரத்த குரூப்புக்கும் நம்ம லக்னத்துக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற வாகனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு இருக்குது அப்படிங்கிறத நல்ல ஒரு அறிஞ்சு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். எழுபத்தி மூணு ரூபா சம்பளம் வாங்கும்போது இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சென்ட் இடம் வாங்கியிருக்கிறதுக்கு காரணம், நான் வேலைக்கு போன வண்டி நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி. இந்த கொஞ்சம் பசி ஆறுச்சுன்னா நம்ம பழசை மறந்துடுவோம். இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி மறந்ததுக்கு அப்புறம் வேற வண்டி வாங்கி நான் பட்ட வாடு நல்ல நட்பு அந்த நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு இருந்துச்சு. அந்த நட்பு காதலாக மாறுச்சு. அந்த காதல் கல்யாணத்து வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வேற மாற்றினேன், கல்யாணம் நின்று போச்சு, காதலும் போட்டுக்கிட்டு போச்சு. ஸோ இது யாருக்காக சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, வளரக்கூடியவங்களுக்கு, புதுசாக லவ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறது. நம்மளாம் அதெல்லாம் கடந்து வந்துட்டோமே, இனி நம்ம அதுக்கு அதுக்காக சரிப்பட்டு வரமாட்டோம். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, மேச லக்கணம் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரே செய்தி பன்னெண்டு லக்கணம் எழுதியிருக்கிறேங்க. நான் ஒரு அஞ்சு லக்கணம் ஆறு லக்கணத்துக்கு மட்டுமே கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் ஏ பிளட் குரூப் கொண்டவங்க மேச லக்கணமாக இருக்கணும். அதில் வந்து நம்ம என்ன நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போ நம்பர் மாற்றிக்கலாமா இல்லை புது வருஷத்தில் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமாங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் கொடுக்குறது. வந்து இலையில பரிமாறுற ஒரு ஊறுகாய் போன்றது. ஐயா போன்றவங்கெல்லாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை செமையான விருந்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, நமக்கு தேவையான விருந்து கொடுத்துட்டாங்க. நான் கொடுக்குறது ஒரு ஊறுகாய் தயிர் பச்சடி மாதிரி வச்சுங்களேன். ஸோ மேச லக்னம், மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த யூடியூப் சேனலாக பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் புதிய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குன்னு சொல்லி, மேச லக்னத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் என்கிற உண்மை என்கிற கிரகம் உச்சமடைகிறது. அந்த எண்களை இப்போ எல்லாரும் ஒன்றா நம்பர் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த ஒன்று என்கிற எண்களை வைத்திருக்கக்கூடிய அன்பர்களே, திருவாதிரை சுவாதி சதயம் அசுவனி மகம் மூலம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி வரும் காலத்தில் அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு ஃபைன் கட்டிட்டு இருப்பீங்க, கடைசி கீழேயாவது விழுவீங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கருப்பராயனுடைய வழிபாடுகள் ஒரு சூடத்தை பொருத்தி அந்த வண்டிக்கு தொட்டு கும்பிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு பாதகாதிபதி வராது. அடுத்தது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. அவர் உடம்புல ஏ பிளட் குரூப் ஓடிட்டு இருக்குது. ரிஷப லக்கணமோ ரெண்டாவது ராசிக்கு அதிபதி, ரெண்டுங்கிற எண்களுக்கு அதிபதி. அந்த ரெண்டு அப்படிங்கிற எண்களை ரெண்டு அல்லது நாலு, நான் ரெண்டு அல்லது நாலு சக்கர வாகன எண்களில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் ஒன்று ரெண்டா இருக்கலாம், அல்லது மூணா இருக்கலாம், அஞ்சா இருக்கலாம், ஏழா இருக்கலாம். பயன்படுத்தினால் நல்ல பலன் உண்டு. முதல்ல நீங்கள் வாங்குற வாகனம் உங்களுக்கு கைவிட்டு போயிடும். ரெண்டாவது வாங்குற வாகனம் தான் கட்டாயம் உங்களுக்கு கையில் நிற்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது மிதுன லக்கணம் பாருங்க. மிதுன லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உபய லக்கணம். காலபுருஷனுக்கு வந்து மூணாவது வீடு, அது பாதகாதிபதி அப்படிங்கிறது ஏழு. அப்ப இவங்க வந்து ஏழு அப்படிங்கிற எண்களை பயன்படுத்தினா குடும்ப பிரச்சனை அதிகமாக உண்டு. இவர்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, யூஸ்டு பைக்கு யூஸ்டு கார் வாங்குறது என்னைக்கு நல்லது.
இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த வண்டியை தூக்கி ஒரு ஓரமாக போட்டு போட்டு ரெண்டு பேரும் பஸ்ஸில் போனீங்கன்னா குடும்ப பிரச்சனை வராது. குறிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை வண்டிக்கு பூஜை போடுறது, வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வண்டிக்கு பயன்படுத்துனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அது பாதுகாத்துல தான் முடியும். அடுத்தது கடக லக்கணம். கடக லக்கணமாக இருக்கணும், ஏ பிளட் குரூப்பாக இருக்கணும். இவர்கள் பயன்படுத்தும் வாகன எண்கள் நாலு மூணு ஆறு ரெண்டு அப்படிங்கிற எண்கள் இருக்கிறவங்க நீங்கள் பொழைச்சிக்குவீங்க இந்த உலகத்தில். இவர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒயிட்டு, சில்வர் கிரே அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை திருஷ்டி சுத்தக்கூடாது இந்த வண்டிக்கு. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வாகனத்தின் மீது கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் அந்த வண்டியை மீட்க முடியாது. ஏதாவது கைகளை தட்டி கொஞ்சம் உற்சாகம் பண்ணலாமே. ஸோ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா? நான் சொல்கிறது ஏதாவது புரியுதுங்களா? ஏன்னா அடி அனுபட்ட அனு அனுபவிச்சேன் நான். இப்போ தான் அது நடந்துச்சு. அது நடந்த சம்பவத்தை கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். சிம்ம லக்கணத்துக்காரில் பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க ஏ பிளட் குரூப்பாக இருக்கணும். பாருங்க, விஐபி நம்பர், இவங்க பிறந்திருக்கிறது வந்து V I P double nine double nine, கூட்டு நம்பர் ஒம்பது. சிம்மத்துக்கு ஒன்பதாவது வீடு யாருங்க? மேசம். அங்கதான் சூரியன் உச்சம். பாருங்க, இவங்க பிறந்திருக்கிறது ஏழையா பிறந்திருப்பாங்க. கவர்மெண்ட் அதிகாரிக்கு வாகன ஓட்டிகளா இருப்பான்னு சொல்லுங்க, நூறு சதவீதம் சரியா இருக்கும். பிஎம்டபிள்யூ வாங்க முடியாது. பிஎம்டபிள்யூ வாங்கணும்னா இவனை நம்பித்தே போயாகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்புள்ள இந்த சிம்ம லக்னம் பிளஸ் ஏ பிளட் குரூப்பு. இதில் நம்ம என்ன சொல்ல வரணும்னு கேட்டீங்கன்னா, ஏ பிளட் குரூப்பு ஆட்சி வீடு என்பதனால் அரசு வாகன டிரைவரு ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்லேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கோ ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வேலை தேடி வரும் உள்ளவங்களா இருப்பாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், தாசில்தார், இராணுவ வாகனம், காவல்துறை வாகனம் அல்லது டாக்ஸி யூஸ் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸி ஒரு பெரிய அதிகாரி ஐஏஎஸ் கலெக்டர் போறவங்களா கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியில நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்து பிளஸ் அவங்க உடம்புல ஓடிட்டு இருக்கிற பிளட் குரூப். ஏன் நான் பிளட் குரூப் வந்து இம்பார்ட்டன்ட் கேட்டீங்கன்னா, வரக்கூடியது வந்து செவ்வாய் பூமி ரத்தக்காரன் வருஷம். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா முதல்ல அடிபட்டு ரத்தம் வர்றது, உடம்புல இருந்து ரத்தம் வர்றது, அப்புறம் தான் அப்போ தான் நூற்றி எட்டே வரும். ஸோ அதனால ரத்த குரூப்பத்தை நம்ம இதில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு நாலு ஏழு இந்த எண்களை பயன்படுத்துகின்றவர்கள் கண்ணியமான உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதிகமாக சொந்த தொழிலை பற்றி யோசிப்பாங்க, சொந்த தொழிலுக்காக கடன் வாங்குவாங்க. இந்த எண்கள் கட்டாயம் அவங்க வாங்குற கடனை கட்டி சாதனையாளர் ஆக்குன்னு சொல்லுங்க, நூறு சதவீதம் உண்மையா இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்கணம். துலா லக்கணமா இருக்கிறவங்க ஏ பிளட் குரூப் கொண்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, துலா லக்கணத்துல சூரியன் நீசம் ஒன்று அப்படிங்கிற எண்கள் இவர்களுக்கு ஆகாது. அப்படி வச்சிருந்தாங்கன்னா போலீஸு, கோர்ட்டு, ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஒரு தப்பான ஒரு பெயர்கள் உருவாக்கி கொடுக்கும். அப்போ ஒன்று என்கிற எண்களை விட்டுட்டு வேற எண்களை பயன்படுத்தலாமா? என்ன எண்கள் பயன்படுத்த நல்லா இருக்கும்? மன நிம்மதி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு ஆறு ஒம்பது இந்த எண்களைக்குரிய வாகனங்கள்ல நீங்க யூஸ் பண்றீங்களான்னு பாருங்க. இந்த வாகனங்கள் பயன்படுத்துறவங்க துப்புரவு தொழிலாளர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க பிறந்த நட்சத்திரத்திலேயோ பிறந்த கிழமையிலையோ உங்களுக்கு வாகன விபத்து வராது. அடுத்தது விருச்சிக லக்கணம் பிளஸ் ஏ பிளட் குரூப். காலபுருஷனுக்கு எட்டாவது. இந்த எட்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன் நீசம் அடைகிற வீடாக இருக்கும். அப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை கூட்டிட்டு இந்த இந்த நம்பர் இந்த இந்த லக்னத்தில் பிறந்தவங்க பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டும் போது குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாக்கி விட்டுரும். ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் போய் இவங்க வீட்டில் நீசம் அடைகிறார். ஐயோ பாவமே லிஃப்ட் கொடுப்பாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை பிரிக்கிற அளவுக்கு அந்த லேடி வந்து என்ன செஞ்சிருவாங்க, இவங்க குடும்பத்துக்குள்ள வந்து மனசை கலைச்சி விட்டுருவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது மூணு ஒன்பது எண்களை தவிர மூணு ஒன்பது எண்களை தவிர மீதமுள்ள எண்களை பயன்படுத்தினால் நல்லா இருக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பரை யூஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிட்டே இருப்பாங்க. வீடு மாற்றினா நல்லா இருக்கும், வாகனத்தை பார்த்தா நல்லா இருக்கும், அதை மாற்றினா நல்லா இருக்கும், இதை மாற்றினா நல்லா இருக்கும். கூட இருக்கிற கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனையாகி ஒரு பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எதையுமே மாற்ற வேண்டாம், இருக்கிறது இருந்துட்டு போகணும்னு முடிவெடுக்கிற இடம் தான் இந்த விருச்சிக லக்கணம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. அடுத்து தனுசு தனுசு லக்கணம். கா காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறது நீசம் அடையும், சுக்கிரன் அப்படிங்கிறது உச்சம் அடையும். அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் படிக்கிற காலத்துல ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியாம கஷ்டப்படுவாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிகளையும் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் தன்னை இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மகரத்துல நீசம் அடைய காரணத்தினால ஒரு இரண்டு ஆண்டு காலம் மூன்றாண்டு காலங்கள் எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு குடும்பம் போராடி அதுக்கப்புறம் இவங்க மானசீகமாக எந்த கடவுளை கும்பிடுகிறார்களோ எந்த தேதியில இவர் பிறந்திருக்கிறார்களோ அதிலிருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த எண்களை வாகனங்களாக பயன்படுத்திக்கணும். நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் அஞ்சு ஆறு எண்களை பயன்படுத்தக்கூடிய அன்பர்கள் வியாபாரத்துக்காக கடன் வாங்குறது, வெளிநாடு போறது, பூர்வீக சொத்துக்கு கடன் வாங்குறது, இது எல்லாமே செஞ்சு ஒரு பெரிய கடனாளியாகி அப்புறம் தான் ஞானி ஆவாங்க. அப்ப அந்த ஞானி ஆகிறதுக்கு எந்த நம்பர்னு கேட்டீங்கன்னா ஆறு என்கிற எண்களை மட்டும் இவர்கள் பயன்படுத்தினா பொழைச்சிக்கலாம். அடுத்தது மகர ராசி, மகர லக்னம்.
இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை செய்யறதுக்காக பிறந்திருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து தர்மத்தையும் கர்மத்தையும் சுமந்து சொல்லக்கூடிய வாகனம் எதுங்க? பிரேத வாகனம், அமரர் ஊர்தி. அப்ப இந்த அமரர் ஊர்தியை வந்து இவங்க என்ன செய்யணும்? யாருக்காவது இறந்துட்டாங்கன்னா இவங்க எந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தினாலும் ஒரு திருப்தி இருக்காது. ஒன்று டு ஒன்பது தான் நம்பர் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமரர் ஊர்தி ஓட்டக்கூடியவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யணும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாய் உச்சம் அப்படிங்கிறனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்பது என்கிற எண்களை பயன்படுத்தக்கூடியவங்க சற்று கவனமா இருக்கணும். உச்சம் அதிகமாயிருச்சுனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா ஊராருக்களை உதவி செஞ்சுட்டு இவங்களுக்கு ஏதாவது ஒன்றா யாரும் உதவி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத பயன்படுத்திக்கணும். ஸோ கடைசியை வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு வந்துட்டோம். ஏதாவது சொல்றது ஏதாவது புரியுதுங்களா? அதாவது நான் சொல்றது கும்பலக்கணம் பாருங்க. இந்த கும்பலக்கணத்துல பிறந்தவங்க, உடம்புல ஏ பிளட் குரூப் கொண்டவங்க, இந்த அமைப்பு கொண்ட அன்பர்கள், பஸ்ஸு, லாரி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேபராக இருப்பாங்க. கால போர்ஸுக்கு அப்புறம் அந்த பஸ்ஸுக்கு முதலாளியாக இருப்பாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லுது. அப்போ எந்த நம்பர் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுடைய தன்மையும் காட்டிலும் இவங்களுடைய பிளட் குரூப்புடைய அதிபதி சூரிய பகவான் அப்படிப்பட்டது கும்பத்தில் இருக்கும்போது ஏழையாக பிறந்து ஏழையாக இறக்க மாட்டார்கள். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் ஏழு என்கிற எண்களை வாகனத்தை பயன்படுத்தணும். முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு இந்த வயசு வரைக்கும் ஒரு கடுமையான லேபராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ஒரு முதலாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஓட்டுநராக இருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ குரூப் ரத்தமாக இருக்குன்னா பஸ் ஓட்டுநர்கள், செக் இன்ஸ்பெக்டராக இருப்பாங்க, நடத்துனராக இருப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில் பிறருக்கு வந்து வழிகாட்டியாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம இன்னும் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கூட்டி கொண்டு வர்றவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களை நம்பி எங்கே வேணால் போனால் நமக்கு எந்த பாதிப்பு பா இது வராது. அடுத்தது கடைசியாக மீன லக்கணம். மீன லக்கணம் ப்ளஸ் ஏ பிளட் குரூப் கொண்ட அன்பர்களே, இந்த அமைப்பில் பிறந்தவர்கள் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்களுக்காக இவர்கள் அரும்பாடு படக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லுங்க, சரியா இருக்கும். மீனம்ங்கிறது பன்னிரெண்டாம் இடம், இவங்க உடம்புல ஓடிட்டு இருக்கிறது சூரியன். அப்ப சூரியன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காசி கயா ஆலயங்களுக்கு டிராவல் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. கோவில் பஸ்ஸு, கோவில் மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஏற்றிட்டு போய் இறக்கி வர்றது இதெல்லாம் செய்வாங்க. கோவில் அதிகாரிகளுக்கு வந்து கார் டிரைவராக இருப்பாங்க. ஜனாதிபதி, பிரதமர், நாட்டின் முதல்வர், ஐஏஎஸ் என்கிறவங்களுக்கு சுக்கிரன் உச்சம்ங்கிற வீட்டை இருக்கனால ஏன் ஒரு விமானத்துல கூட இவங்க வந்து ஒரு டிராவல்ஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, அந்த விமானத்தை இயக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மீன லக்கணம் ஏ பிளட் குரூப் கொண்டவங்க ஆறு ரெண்டு அஞ்சு நாலு இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பாதிப்பு வராது அப்படிங்கிறத சொல்லி எனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னையும் பேச வச்சு நான் பேசுறது இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டிருக்கிறீங்கன்னா ரொம்ப மிக்க நன்றி, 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 வணக்கம்.
ஐயா மிகவும் சிறப்பாக பேசினார். நமது மூத்த முன்னோடி ஆசிரியர் ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக.